போகி பண்டிகை கொண்டாட்டம் இடையே பழைய பொருட்களை மக்கள் எரித்த காரணத்தினால கடுமையான மாசு ஏற்பட்டு இருக்கு. இதனால Chennai யில காற்று மாசும் பெரிய அளவுல அதிகரிச்சிருக்கு. போகி என்று பழைய பொருட்களை எரிக்கிறதுனால கடுமையான மாசு ஏற்படுவது வழக்கம். காற்று மாசுபாடு புதிய உச்சத்தை அடையும். தமிழ்நாடு முழுவதுமே இன்னைக்கு பழைய பொருட்களை எரித்து போகி பண்டிகையை மக்கள் கொண்டாடி இருக்காங்க. இதனால Chennai யில கடுமையான புகைமூட்டம் ஏற்பட்டு உள்ளது. பல பகுதிகளில் மக்கள் பழைய பொருட்களை எரித்து போகி கொண்டாடிய பொதுமக்களால சாலைகள் தெரியாத அளவுக்கு புகைமூட்டம் ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில இப்ப Chennai யில விமான சேவையும் கடுமையான பாதிப்பை சந்திச்சிருக்கு. போகி பண்டிகையால Chennai நகரம் முழுவதுமே புகைமூட்டம் காரணமா கடுமையான பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ஓடுதளம் தெரியாத அளவிற்கு சாலைகள்ல புகைமூட்டம் ஏற்பட்டுள்ளது. சிங்கப்பூர், லண்டன் விமானங்கள் Chennai யில தரையிறங்க முடியாமல் தவிச்சிட்டு வந்திருக்காங்க. ஹைதராபாத் விமானமும் தரையிறங்க முடியாமல் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது. போகி கொண்டாட்டத்தின் போது மக்கள் பழைய பொருட்களை எரித்ததன் காரணத்தினால Chennai நகர் முழுவதுமே பல இடங்களிலும் காற்று மாசுபாடு அதிகரிச்சிருக்கு. காற்று தரக்குறியீடு மோசமான அளவையும் எட்டியுள்ளது. எண்ணூர், கொடுங்கையூர், மணலி, பெருங்குடி போன்ற பகுதிகளில் காற்று தரக்குறியீடு இருநூறுக்கு மேல் அதிகரித்துள்ளதாகவும் தகவல்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. பொதுவா போகி என்பது நான்கு நாள் pongal பண்டிகையின் முதல் நாளாகும். மற்ற மாநிலங்கள்ல மகர சங்கராந்திக்கு முந்தைய நாள் என இது அழைக்கப்படும். ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, தமிழ்நாடு மற்றும் மகாராஷ்டிராவில் இது பரவலாக கொண்டாடப்படுது. போகி நாள்ல மக்கள் பழைய விஷயங்களை தூக்கி எறிந்துவிட்டு புதிய விஷயங்கள்ல கவனம் செலுத்தி அல்லது மாற்றத்தை ஏற்படுத்துவதே இதனுடைய குறிக்கோள். விடிய காலையில மக்கள் வீட்டுல மரக்கட்டைகள், மற்ற திடப்பொருட்கள் மற்றும் பயனற்ற மர சாமான்களை கொண்டு நெருப்பை கொளுத்துவாங்க. இதன் மூலம் ஆண்டு கணக்குகள் முடிவடைந்து மறுநாள் அறுவடையின் முதல் நாள்ல புதிய கணக்குகள் தொடங்கும். அதாவது தமிழ் புத்தாண்டும் இதுக்கு மறுநாள் தான் தொடங்கும். pongal பண்டிகையின் போது மழை பொழிய வேண்டி இந்தினை மக்கள் வழிபடுவதும் சில பகுதிகளில் வழக்கம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் pongal பண்டிகையின் நோக்கமாகும். கொங்கு பகுதிகளில் இதே நாள்ல காப்புக்கட்டு விழாக்கள் நடைபெறுவதும் வழக்கம்.